வணக்கம், இது உங்கள் விருப்பத்திற்குரிய Jeeva Cinema. இன்று சுஹாசினி அவர்கள், அதாவது பழைய நடிகை, பழைய நடிகைன்னு சொல்லலாம், ஏன்னா அவங்களே தன்னை பழைய நடிகைன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பழைய நடிகை சுஹாசினி அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த கருத்து என்னன்னா, current generation actresses earn more than us, but we received much more value than them. Our roles used to have value and weightage in the film story அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்ல வராங்க அவங்க? அந்த காலத்தில் நாங்கள் அவ்வளோ வெயிட்டேஜான ரோலும் சமூக வேல்யூ உள்ள ரோலும் நடித்தோம். எங்களுக்கு ஒரு அந்த கேரக்டருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அழுத்தம் இருந்தது. அந்த காலத்து நடிகைகள், அதாவது இவங்களுடைய சமகாலத்தில் அப்படிப்பட்ட திரைப்படங்களில் நடிகைகள் நடித்தோம். ஆனால் இந்த காலத்து நடிகைகள் பணம் தான், பணத்துக்காக எதையும் செய்கிறாங்க, பணம் எங்களை விட அதிகம் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் எங்களுக்கு இருந்த மதிப்பு, அந்த ஒரு கெம, அந்த கெத்து இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சரி, இது ஒரு கருத்து. இப்போ இந்த கருத்தின் வாயிலாக நம்ம இவர்கள் காலகட்ட சினிமாவையும் இந்த காலகட்ட சினிமாவையும், அதில் பெண்கள் மதிக்கப்பட்டது, இப்போ பெண்கள் மதிக்கப்படுவதை நம்ம ஒப்பிட்டு பேச வேண்டிய தேவை இருக்குது. ஏனென்றால் திரைச்சூழலில் பெண்கள் என்றுமே மதிக்கப்பட்டதில்லை, சரியான முறையில் நடத்தப்பட்டதில்லை. அவர்களும் தங்களுக்கு ஒரு சுயமரியாதையான கதாபாத்திரம் வேண்டும் என்று எந்த நடிகையும் கேட்டதில்லைங்க. நான் எந்த நடிகை பெயரையும் குறிப்பிடலை. எனக்கு தெரிந்து ரொம்ப இப்போ பானுமதி போன்றவர்களும் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜியவே பேர் சொல்லி கூப்பிடுகிற அளவுக்கு ஒரு ஆளுமை தான். மற்ற பெரும்பாலான நடிகைகள் எம்ஜிஆர் கண் பார்வை கிடைக்காதா, ரஜினி ஓகே சொல்லிட மாட்டாரா, விஜய்கிட்ட நமக்கு வாய்ப்பு கிடைக்காதா, இந்த படத்தில் கார்த்திகோட ஜோடி, அப்போ தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள் இவர்கள் அடுத்த படத்தில் நம்ம புக் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர்கள் இருப்பார்களே ஒழிய, பெரிய அளவில் அவர்கள் வந்து இது பெண்ணினுடைய கண்ணியத்திற்கு குறைவாக இருக்கிறது, இது எப்படி ஒரு ஃபெமினிசத்துக்கு எதிராக நான் பேச முடியும், நான் எப்படி ஒரு மேல் சாவனிசத்துக்கு பலியாக முடியும் என்று எந்த பெண்ணும் புரட்சிகர கருத்துக்களை பேசலை. நம்ம சுஹாசினி மேடம் உட்பட அதுதான். இன்றைக்கி ஏதோ பணத்துக்காக இந்த நடிகை, இதெல்லாம் ஒரு பேர் இப்போ வெட்டி பெருமையாக பேசுகிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இப்போ உள்ள நடிகைகள் வந்து பணத்துக்காக எதுவும் செய்கிறாங்களாம், எப்படிப்பட்ட கேரக்டரும் நடிக்கிறாங்களாம், ஆனால் ஒரு வேல்யூ இல்லையா, இவங்கெல்லாம் பணம் இல்லையா, நல்லா கெத்துக்காண்டி மரியாதையாகவும் நடித்தாங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு விவரம் தெரிந்து நடிகைகளில் சுஹாசினி காலகட்டமாக இருக்கட்டும், அதுக்கு முந்தைய காலகட்டமாக இருக்கட்டும், இப்போ உள்ள காலகட்டமாக இருக்கட்டும், ரெண்டு விதமாக நடிகைகள் அவமானப்படுத்தப்படுறாங்க, கேவலப்படுத்தப்படுறாங்க. அது பெண்களுடைய துணையுடனே நடக்குது. நடிகைகள் தங்களுக்கு வாங்கக்கூடிய பணத்துக்காக தங்களுடைய தன்மானத்தை, சுயமரியாதையை இழந்து தான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கெத்து கெமையெல்லாம் அங்கே ஒன்றுமே கிடையாது. ஆணாதிக்க சமுதாயம் ரசிக்கணும், அவர்கள் பெண் உடலை ஒரு நுகர்வா நுகரணும், அதை டேஸ்ட் பண்ணணும் அப்படின்பதை தூண்டிவிடும் விதமாக பெண்கள் தங்கள் உடலை காண்பித்து நடித்தார்கள் என்பது உண்மை. அப்படித்தான் அந்த காலத்திலிருந்தே நடிகைகள் நடிச்சிருக்கிறாங்க. அது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆணாதிக்கத்தினுடைய தேவை, வேட்கை. அதற்காக பெண்கள் வந்து நடிகைகள் வந்து ஆபாசமான உடைகளில் நடிக்கிறது, படுக்கறை காட்சிகள் இப்படின்னு எல்லாமே ஆம்பளைகளுக்காக உருவாக்கப்பட்டதான். பெண் உடலை வந்து காண்பித்து ஒரு வணிகம் செய்யக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியாக தமிழ் சினிமாவில் பல படங்கள் அப்படி வந்திருக்கு. அதில் இந்த நடிகை அந்த நடிகை நான் பேர் சொல்லவே விரும்பலை, குறிப்பிட்டு இந்த நடிகை அந்த நடிகை.
வேணா ஒரு சில நடிகைகளை விதிவிலக்காக யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், அவர்களை பற்றி நம்ம பேசலை. ஆனால் நான் சொல்வது இப்படி நடித்த நடிகைகளை. ஸோ அது முழுக்க மார்க்கெட். யாருக்கான மார்க்கெட்? சினிமாவுக்கான மார்க்கெட், படத்துக்கான மார்க்கெட், இவங்களுக்கான மார்க்கெட். இவங்க அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நெருக்கமான காட்சிகள் இருக்கோ, ஆடை குறைப்பு இருக்கோ, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சம்பளம் பேசிக்குவாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது சுஹாசினி மேடம் காலத்துலேயும் அப்படி தான், உங்கள் காலத்துலேயும் வந்து அது ஒன்றும் மாறலை. உங்களுக்கு முந்தைய எம்ஜிஆர் சிவாஜி காலத்துலேயும் நடிகைகள் அப்படி தான் நடித்தாங்க, இப்பயும் அப்படி தான் நடிக்கிறாங்க. இதில் என்ன பெரிய நீங்கள் வேறுபாடு கண்டுட்டு அன்னைக்கு நாங்கள் வேல்யூக்காக நடித்தோம், இன்றைக்கி பணத்துக்காக நடித்தோம் என்று நீங்கள் சொல்வது இதெல்லாம் சும்மா எல்லாம் நடித்து முடிச்சுட்டு காலம் போனதுப்போ ஏதோ நாங்கள் அப்படி இருந்தோம் இங்கே அப்படி இல்லைன்னு என்று பேசுவதெல்லாம் மக்களிடம் பொய் சொல்லக்கூடாது. அதுவும் இந்த காலத்து ஜென்ரேஷன் உங்கள் படங்கள்லாம் பார்க்குறதே இல்லை, பார்த்ததே இல்லைங்கிறதுனால நீங்கள் அடித்து விடுவது என்பது ரொம்ப தவறு. நீங்கள் இப்படி தான் பெண்கள் அவமானப்படுத்திருக்காங்க திரைச்சூழலை, இப்படி தான் திரைச்சூழல் பெண்களை காண்பித்திருக்கிறது என்றால் நீங்கள் அதை மாற்றுவதற்கான முயற்சியை, தப்பை ஒப்புக்கொண்டு மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவதுதான் சரியான முறை. சரி, இன்னொரு பக்கம் ஒன்று கவர்ச்சி பதுமைகளாக காமிச்சிருக்காங்க, ஆபாச பொம்மைகளாக காமிச்சிருக்கிறாங்க பெண்களை. இன்னொரு புறம் தாலி, மணாளனே மங்கையின் பாக்கியம், தாலி வேணும், தாலி புதுசு, தாலி காத்த காளியம்மன், தாலி காத்த அம்மன். ஒரு பெண் என்பவள் தன் தாலியை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் வாழ வேண்டும்ங்கிற ஒரு பிற்போக்குத்தனத்தை, ஒரு ஆணாதிக்க மடமையை, கணவனுக்காக மட்டும் ஒரு பெண் படைக்கப்பட்டவள், அவளுக்கென்று ஆசாபாச உணர்வுகள், லட்சியங்கள், படிப்பு, கனவு, வேலை வாய்ப்பு எதுவுமே இருக்கக்கூடாது. அவளுக்கென்று ஒரு அரசியலோ கருத்தியலோ எதுவுமே இருக்கக்கூடாது. புருஷன் நல்லா இருக்கணும், புருஷனை வந்து ஹாஸ்பிட்டல் அடிபட்டால் தாலி பூஜை செய்யணும், சுமங்கலி பூஜை செய்யணும், மண் சோறு சாப்பிடணும். இது மாதிரியான நம்பிக்கைகளை விதைத்தது தான் தமிழ் சினிமா. உங்கள் கதாநாயகிகள், அதாவது உங்கள் காலகட்டத்து கதாநாயகிகள், பர்டிகுலராக உங்களுடைய அந்த 80களின் கதாநாயகிகள்லாம் தாலியை பிடிச்சிட்டு நிற்கிறவங்க தான். அந்த கதாநாயகி கடைசியில் தாலியோட அருமை உணர்ந்து புருஷன்ட்ட சேர்ந்துருவாங்கிற மாதிரி தான் பல படங்கள், நீங்கள் நடித்த படங்கள் உட்பட. ஏன் உங்களுடைய படம் ஏன் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் நீங்கள் ஒரு பாட்டு பாடுவீங்களே, அந்த படத்தில் கூட என்ன, உங்களை விட்டு பிரிந்து போன கணவனை மீண்டும் ஈர்ப்பதற்காக நீங்கள் ஒரு அழகாக மாறி திருப்பி கணவனுடன் சேர்ந்து வருதான். நமக்கு பிடிக்கலன்னா கணவனிடமிருந்து நம்ம பிரிந்து செல்வோம், இல்லை அவர் பிரிந்து செல்றா, பிரிந்து செல்லக்கூடிய உரிமை உண்டுங்கிற ஒரு அடிப்படை அடுத்த கட்ட வளர்ச்சி கூட அந்த படத்தில் இல்லை. அப்போ பெண்ணானவள் புருஷனை விட்டுறக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டு புருஷன் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் கூட நீ அவனை மெயின்டைன் பண்ணிக்கோ என்று சொல்கின்ற பழமைவாத கருத்துக்களில் நீங்கள் உட்பட அந்த காலத்து நாயகிகள் தொடர்ச்சியாக நடிச்சிங்க. நிறைய படங்கள் சொல்லலாம். என்ன சொல்லப்போனால் ஒரு பாலகிருஷ்ணா படம், தெலுங்கு படம் தமிழ் படம்லாம் ஒன்று தான் பெரிய இதில். அதில் ஏதோ ஒரு ஜெயிலில் இருப்பார். இவரை பார்க்க வந்த ஒரு நடிகை, அவங்க பேர் சசிகலான்னு நினைக்கிறேன் அந்த நடிகை, அவங்க தாலி வந்து இதில் சிக்கிக்கும், அந்த ஜெயில் கம்பியில் வராது. உடனே அதை உடனே தாலியை இப்படி கழட்டி இப்படி மாற்றி எடுத்துடலாம், தாலியை கழட்டக்கூடாது இல்லையா? உடனே அந்த ஜெயில் கம்பியை ஒட்டைப்பார்.
ஒட்டச்சிட்டு அந்த தாலியை கழட்டி கொடுப்பாரு. அந்த சீனை அவ்வளோ இதாக காமிப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு பெண்கள் என்றாலே 24 மணி நேரமும் பூஜை அறையில் இருக்கணும், அப்புறம் கணவனை தொழ வேண்டும், கணவனுக்கு கட்டுப்பட்டு அடிபணிந்து நடக்கணுங்கிறது தான் 80கள் சினிமா வரையும் அப்படி தான் காமிச்சு. இதிலிருந்து முரண்பட்டு ஒரு பெண் இருந்தால் அவள் திமிரு பிடிச்சவ, புருஷனை மதிக்காதவ, இங்கிலீஷ் படிச்சுட்டா மதிக்க மாட்டாளா, வேலைக்கு போகிறானா புருஷனை மதிக்க மாட்டாளா அப்படிங்கிற ஒரு டோனில் இருந்து கடைசியாக நம்ம கதாநாயகர்கள் வந்து அவளை அடித்து திருத்தி, இப்போ புரியுதா நீ ஒரு பொம்பளைங்கிறதுனோட, ஆமாங்க 1000 இருந்தாலும் நான் ஒரு பொம்பளைங்கிறத நான் உணர்ந்துட்டேங்க அப்படிங்கிறது. இப்போ இந்த பொம்மி நைட்டிஸ்லாம் சொல்கிறாங்களே, நான் ஒரு குடும்ப பெண்ணாக உணர்கிறேன் இந்த நைட்டிஸை அணியும் போதுன்னு ஒரு பொம்மி நைட்டிஸை அது ஒரு விளம்பரத்தில் வருமே, அது மாதிரி நம்ம கதாநாயகர்களே சுஹாசினி மாதிரி கதாநாயகிகளை கடைசியாக அவங்கள வந்து பெண்ணாக உணர வைக்கிறதுக்கு தான் பாடுபடுறான். நீ ஒரு பொம்பளை, நீ படித்தவ கிடையாது, நீ பணக்காரி கிடையாது, நீ ஒரு வேலையில் ஒரு நிர்வாக அதிகாரி கிடையாது, நீ 1000 இருந்தாலும் ஒரு பொம்பளை, படிக்காமல் உருப்பிடாமல் குடிகாரனாக இருந்தாலும் நான் ஒரு ஆம்பளை, நான் புருஷன், நான் சொல்கிறத கட்டுப்பட்டு தான் நீ செயல்படணும். இந்த கருத்தை வலியுறுத்தி தான் கிட்டத்தட்ட 2600 333 திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் வந்திருக்கு. இதில் எல்லா கதாநாயகர்களும் நடிச்சிருக்கிறாங்க, ஒரு ஹீரோ கூட மிஸ்ஸிங் கிடையாது. சமீபத்தில் வந்த விஜய் அஜித் உட்பட இது மாதிரியான பிற்போக்கான வசனங்களை வந்து பேசியிருக்கிறார்கள். எம்ஜிஆர் காலத்திலிருந்து இப்போ வரையும் எல்லா நடிகர்களும் பேசியிருக்கிறாங்க. இதற்கு உட்பட்டு கட்டுப்பட்டு தான் உங்களை போன்ற எல்லா நாயகிகளும் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பணத்தை வாங்கியிருக்கீங்க. இதில் எங்கே பெண்களின் சுயமரியாதை குறித்து பேசியிருக்கீங்க, கண்ணியம் குறித்து பேசியிருக்கீங்க? நீ என்னடா பெரிய ஆம்பளை, உன்னை மாதிரி தான்டா நானும், நான் உனக்கு வாய்ப்பு கிடைச்சா நானும் படிப்பேன், நானும் சம்பாதிப்பேன் அப்படின்னு எதிர்த்து பேசுகிற மாதிரியான திரைப்படங்கள் எத்தனை வந்திருக்கு? பெண்ணின் ஆளுமையை தனித்துவமாக காண்பிக்கிற படங்கள் இப்போ கூட சமீப காலமாக ஓரளவு வரதை நான் பாராட்டுறேன். நயன்தாரா, த்ரிஷா போன்றவர்கள் சொந்தமாக தயாரிப்பாளர்களாகி அவர்களே இயக்குனர் ஒரு தன்னை முன்னிலைப்படுத்துகிற மாதிரியான சில படங்கள் எடுக்கிறாங்க. அது ஓடுது ஓடலைங்கிறது ரெண்டாவது பட்சம். ஒரு பெண் தன்னை ஒரு ரஜினிகாந்த் மாதிரி லேடி சூப்பர் ஸ்டார் மாதிரி, ஆணில் ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு மாதிரி நாங்கள் லேடியில் நாங்கள் தான் சூப்பர் ஸ்டார்னு 2-3 படங்கள் எடுக்கிறாங்க. அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான். ஏன்னா ஆணுக்கு நிகர் பெண்கள்ங்கிறத அப்படி தான் காமிக்கணும். ட்ரெஸ்ஸை குறைப்பது மூலமாகவும் கவர்ச்சியாக நடிப்பது மூலமாகவும் காசு சம்பாதிக்கிறது, ஆம்பளைகளை தூண்டி வருவது மாதிரியான காட்சிகளை நடிப்பதை விட ஒரு ஆளுமையாக பெண்கள் நடித்து அதன் மூலமாக படம் தோற்றாலும் பரவாயில்ல, அது ஒரு மரியாதையான விஷயம்தான். இப்போ அறம் மாதிரியான படங்களை நயன்தாரா நடித்தது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். ஒரு ஒரு வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞனுடைய பிரச்சனையை பற்றி த்ரிஷா நடித்தாங்களே, அந்த படம் ஒரு முக்கியமான திரைப்படம். இந்த மாதிரியான படங்கள் வந்தது. ஆனால் உங்கள் காலகட்டத்தில் மேக்சிமம் தாலி, குங்குமம், பொட்டு, புருஷன், சுமங்கலி பூஜை, புருஷனுக்கு கட்டுப்பாடு, இதை தாண்டி பெண்களை நீங்கள் சிந்திக்கவே விடலையே. எனக்கு தெரிஞ்ச புதுமை பெண் ஒரு திரைப்படம், இயக்குனர் பாரதிராஜா எடுத்த படம். அந்த படம் வந்து உண்மையிலே படி தாண்டினாலும் பத்தினி தான், பொம்பளை படி தாண்டக்கூடாதுங்கிற அந்த பிற்போக்குத்தனத்தை உடைத்தெறிந்த ஒரு உண்மையில் புதுமையான திரைப்படம் வந்து புதுமை பெண். அடுத்து சுஹாசினி அவர்கள் நடித்து பாலச்சந்தர் இயக்கிய மனதில் உறுதி வேண்டும் வந்து ஒரு ஃபெமினிசம், ஒரு பெண் குடும்பத்தை தாங்கி நிறுத்துறா, ஆனால் அந்த பெண்ணை அவன் திருப்பி திருப்பி ஒரு ஆண் வந்து எப்படியான மனநிலையில் அணுகிறான் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டை ஒரு துணிச்சலாக சொன்ன படம் மனதில் உறுதி வேண்டும், சுஹாசினி நடித்தது படம். இது மாதிரி ஒரு கைவிட்டு ஒரு 5-6 படத்தை கூட எண்ண முடியாதுங்க நம்ம. இப்படி மற்ற எல்லா படமும் பாருங்கள், புருஷ லட்சணம், தாலி புதுசு, தாலி, குங்குமம், பிள்ளைக்கு கட்டுப்படு, அண்ணனுக்கு கட்டுப்படு, இல்லாட்டி ஒருத்தனுக்கு ஒருத்தி தான் அவனே நடிச்சுக்கிட்டு வாழணும். ஒரு 2 கதாநாயகிகள் கதாநாயகனை காதலிப்பாங்க, அதில் யாராவது ஒருத்தியை தான் கடைசியில் கல்யாணம் பண்ணணும். அப்போ இன்னொருத்தி யாருன்னா அவளை வந்து இன்னொருத்தர் நபருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி எடுக்கலாம், எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த நடிகரை நினச்சி 2-3 டூயட் சீன் வச்சுட்டாங்க. உடனே என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கடைசி சீனில் செத்து போகிற மாதிரி காமிச்சிருவாங்க. அது விஜய் நடிகர் மீது ஏதாவது துப்பாக்கி சூடு வர மாதிரி இருக்கும், அந்த நேரம் பார்த்து தடுத்து அதை செத்து போயிடுவான். ஏன்னா பொம்பளைங்கிறோம் அவ்வளோதான். அந்த அவனை நினச்சி வாழ்ந்துட்டா 2 டூயிட் சாங் பாட்டா இனி இன்னொருத்தனோட அவ சேர முடியாது, செத்து போயிடலாம். ஆனால் ஹீரோ 2 பேரோடையும் டூயிட் பாடிட்டு யாராவது ஒரு நடிகையோட இருக்கலாம், இல்லை மூணாவதாக புதுசாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்படித்தானே தமிழ் சினிமாக்கள் இருந்தது. Tamil cinema, Telugu cinema, Hindi cinema, எல்லா சினிமாக்களும் இப்படி தானே இருந்தது. உங்களுடைய காலகட்டமும் அப்படி தானேங்க இருந்தது. சகலகலா வல்லவன் காலகட்டம் தானே. உங்கள் சித்தப்பாவுடைய சகலகலா வல்லவனுடைய கதை என்ன? பெண்களை கண்ணியப்படுத்துகிற கதாபாத்திரமா? எவனோ ஒரு பொறுக்கி போய் ஒரு பெண்ணிடம் தப்பாக நடந்துக்கிட்டா அவனை பொறுக்கியை தேடி போய் அவங்க அண்ணன் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா ஒரு அண்ணனுடைய கடமையா? அப்படிதான். இல்லாட்டி அந்த பொண்ணோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சா? இவ்வளோ பிற்போக்குத்தனமான கதையை சொன்ன படம் தானே உங்கள் சித்தப்பா நடித்த சகலகலா வல்லவன். அதெல்லாம் உங்களுடைய காலகட்டம் தானே. இந்த படத்தை தான் நீங்கள் வந்து வியந்தோதி நாங்களாம் வேல்யூஸ் உள்ள திரைப்படங்களை நடிச்சிருக்கோம், சமூக மதிப்பீடுகள் உள்ள கெத்து நடித்தோம், பணத்துக்காக நடிக்கலை. ஏங்க இப்படி கதை விடுறீங்க? எல்லா படங்களும் பிற்போக்கான படங்கள் தானேங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த தொப்புள்ள ஆம்லேட் விடுற காலகட்டம்லாம் யாருடைய காலகட்டம்? இப்போ அந்த மாதிரி படங்கள் கூட வர்றது இல்லையே. இந்த மாதிரி பெண்களை சித்தரித்த காலகட்டம் அதானே. உடல் ரீதியாக பாலியல் பண்டமாக காமித்ததும் உங்களுடைய காலகட்டங்கள் தான். அவள் உடைமையாக, ஒரு ஆணின் உடைமையாக தான் இருக்கணும், அவள் அடிமையாக தான் இருக்கணும், சேலையை வச்சுக்கிட்டு இழுத்து பூட்டிக்கிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு 2 விதமான அடிமையாக்குனீங்க. ஒன்று உடல் ரீதியாக அவள் ஆணுக்கு நுகர்வு பண்டமாக இருக்கணும், இன்னொன்று சைக்காலஜிக்கலாக அவள் ஆணை மீறி போயிடக்கூடாது, அவள் கணவனையே கண்கண்ட தெய்வம்னு வாழணும் அப்படிங்கிற 2 விதமான பிற்போக்குத்தனங்களையும் போதித்தது இதே தமிழ் சினிமா தானே, உங்களுடைய காலகட்டம் தானே. இதில் எங்கே பெண்களுக்கு கண்ணியம் இருந்தது? உங்கள் காலகட்டத்தில் அப்படி பெண்களுக்கு புரட்சிகரமான காட்சியெல்லாம் பண்ணிட்டீங்க. ஒரு படம் கூட தேராது. அந்த விதத்தில் இப்போ உள்ள படங்கள் பெண்களுக்கு மரியாதை செய்துன்னு சொல்ல, இப்போ உள்ள நடிகைகள்லாம் புரட்சிகர சிந்தனையாளர்னு சொல்ல, ஓரளவுக்கு தொழில்நுட்ப வளர்ச்சி அடுத்த கட்ட வளர்ச்சியில் உங்கள் காலகட்டத்தில் இருந்த பெரிய பெண்ணடிமைத்தனங்கள்லேருந்து ஓரளவுக்கு நவீன சிந்தனைக்குள் பேசுகிறாங்க. அது சரியான சிந்தனை கிடையாது. ஒரு பெரியாரிய முற்போக்கு இடதுசாரி சிந்தனைகள்ல வரல. ஒரு நுகர்வு கலாச்சாரத்தின் வெளிப்பாடாக என்ன ஆம்பளைக்கு முடியாது எங்களால் முடியாதா அப்படின்னு ஆணுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ எங்களுக்கு இருக்குங்கிற மாதிரியான சில படங்கள் சில கருத்துக்களோடு இப்போ படங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. புரியுதுங்களா? ஆகவே நீங்கள் வந்து ஏதோ இப்போ உள்ள படங்கள்லாம் ரொம்ப அசிங்கமாக இருக்குது, பணத்துக்காக நடிக்கிறாங்க, நாங்கள்லாம் கெத்துக்காக நடிச்சோன்னு சொல்லாதீங்க. உங்களுடைய காலகட்டத்திலையும் பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டார்கள். அநாகரிகமாக ஆண்கள் கதாநாயகர்கள் வசனம் பேசினார்கள். பெண்களை ஒடுக்குவதை ஹீரோயிசம் என்று இன்றைய இளைஞர்கள் தலையில் திணித்தார்கள். எல்லாமே நடந்தது.
கூடுதலாக பிற்போக்குத்தனமும் நிலவுடைமை சமூக மனநிலையும் புகுத்தப்பட்டது. இப்போ ஆபாசம், இரட்டை அர்த்தம் எல்லாமே இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு நவீன சிந்தனையின் காரணமாக அந்த நிலவுடைமை சிந்தனை இல்லை. ஒரு பெண்ணை வந்து பொசசிவ்னஸாக பார்க்கக்கூடிய அந்த கான்செப்ட் குறித்து ஒரு மாற்று உரையாடலாம் திரைப்படங்களை வருது அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ளணும். ஆக உங்களை நீங்கள் ஏதோ பெரிய புனிதப்படுத்திக் கொள்ளவும் பெரிய கண்ணியப்படுத்தி கொள்ளவும் நாங்களாம் அப்போ அப்படி இருந்தோம், இப்போ இப்படி பணத்துக்காக இப்படி அசிங்கமாக இருக்காங்கிற மாதிரிலாம் நீங்கள் பேசாதீங்க. உங்கள் காலத்து படங்களை வந்து இப்போ உள்ள 2K kids, 90s கிட்ஸ்லாம் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை, பார்க்கவும் மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் நடித்த திரைப்படங்கள்ங்கிறப்ப அவங்க திருப்பி பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா தர்மத்தின் தலைவர் மாதிரி ரஜினிகாந்த் படம், அதை விஜயகாந்த் படத்தில் நடித்தது வேணால் பார்த்துருப்பாங்க ஒழிய அந்த காலகட்டத்தை அவங்களுக்கு முழுசாலாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்களாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்கிறதுக்காக நீங்களாக நாங்களாம் அப்படி இருந்தோன்னு உண்மைக்கு மாறான கருத்தெல்லாம் பதிவு செய்யாதீங்க. அப்புறம் அந்த காலகட்டத்தை பற்றிய ஒரு பாஸ்ட்டு ஒரு அறுவை சிகிச்சை மாதிரி செஞ்சு பார்த்தா அதில் எவ்வளவு ஆபாசங்கள், அருவருப்புகள், பிற்போக்குத்தனங்கள் இருக்குங்கிறத பயங்கரமாக வெளியே வரும். ஆகவே இது மாதிரியான கருத்துக்களை பதிவு செய்யாதீங்க. இதுவரை வந்த சினிமாக்கள் எல்லாற்றிலும் பிற்போக்குத்தனம் இருந்தது. இனிமேல் முற்போக்கு சிந்தனையும் ஆண் பெண் சமத்துவத்தையும் போதிக்கின்ற கதாபாத்திரங்களில் கதாநாயகிகள் நடிக்கணும், கதாநாயகர்கள் நடிக்கணும் அப்படிங்கிற கருத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து வலியுறுத்துவோம். ஆரோக்கியமான தமிழ் சினிமாவை உருவாக்குவோம். அது கண்டிப்பாக நல்ல சமூகம், ஒரு முற்போக்கான சமூகம் உருவாவதற்கு அது வந்து வழிகோலும். இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், செய்திகளுக்கு பின்னால் உள்ள அரசியல், பல்வேறு பரிணாமங்கள் உங்களுக்கு சுவாரஸ்யமாக தினமும் வந்து சேரணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. நன்றி.